You can now make online payments to North Sea Limited via GovPay.
கௌரவத்திற்குரிய பிரதிக்குழுக்களின் தவிசாளர் அவர்களே, நேற்றைய தினம் வாசிக்கப்பட்ட இந்த வரவு செலவு திட்டமானது 2026க்கான வரவு செலவு திட்டமானது 80வது வரவு செலவு திட்டம். இது உண்மையிலேயே உலக சாதனை படைத்த ஒரு வரவு செலவு திட்டமாகும். இந்த உலக சாதனை படைத்த வரவு செலவு திட்டத்தின் பிரதான சாதனையாளராக இந்த நாட்டின் அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களை பெயரிடுவதற்கு நான் விரும்புகின்றேன். ஏனென்று கேட்டால், இந்த உலக நாடுகளில் வரவு செலவு திட்டம் எனும் போது வரவு செலவு திட்டத்தை கூடுதலான நேரம் ஒதுக்கி வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்த ஆஸ்திரேலியா, இந்தியா போன்ற நாடுகளின் நிதி அமைச்சர்களையும் தாண்டி இந்த நாட்டிலுள்ள அனைத்து மக்களையும் யோசித்து கூடுதலான நேரத்தை ஒதுக்கி இந்த நாட்டில் வரவு செலவு திட்டம் 2026க்கான வரவு செலவு திட்டம் நேற்றைய தினம் இந்த சபையில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த வரவு செலவு திட்டமானது இலங்கை வரலாற்றில் மாத்திரமல்ல, உலக வரலாற்றிலும் சாதனை படைத்த ஒரு வரவு செலவு திட்டமாகவே நாங்கள் கருதுகின்றோம். அதற்கான காரணம் என்னவென்றால், இன்று எல்லோருக்கும் தெரியும், இந்த வரவு செலவு திட்டத்தில் சகல தரப்பினரையும், அதாவது இந்த நாட்டில் பெண்கள், அரச ஊழியர்கள், தனியார் துறை ஊழியர்கள், பலம் குறைந்தவர்கள், அதேபோல் முதியோர்கள், அது மாத்திரமல்லாது சாதாரண வளர்ப்பு பிராணிகளையும் கூட உள்ளடக்கிய ஒரு வரவு செலவு திட்டமாகவே இந்த வரவு செலவு திட்டத்தை நாங்கள் கருதுகின்றோம். இந்த வரவு செலவு திட்டத்தை நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த சபையில் பிறப்பிக்கும் போது எதிர்கட்சியில் உள்ள அநேகமான உறுப்பினர்கள் மிகவும் அவதானமாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதை பார்க்கும் போது நாங்கள் யோசித்த ஒன்றுதான், இந்த எதிர்கட்சி உறுப்பினர்கள் இதை அவதானமாக கேட்டுக்கொண்டு அதற்கு எதிர்காலத்தில் உதவி செய்வார்கள் என்று. ஆனால் இன்று காலையிலிருந்து பார்க்கும் போது இந்த சபையில் எதிர்கட்சி உறுப்பினர்கள் வழமை போல் அவர்களது வரவு செலவு திட்டத்தில் 2025ஆம் ஆண்டுக்கு முன்பு வரவு செலவு திட்டத்தில் காசுகளை பணங்களை ஒதுக்கிக் கொண்டு மக்களது சேவைகளை அவர்கள் தொடர்ந்தார்களா என்ற ஒரு கேள்விக்குறியோடு இந்த வரவு செலவு திட்டத்தையும் இவர்கள் அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கின்றார்கள் என்பதுதான் இன்று காலையிலிருந்து பார்க்கும் போது தெரிய வந்தது. இந்த வரவு செலவு திட்டத்தில் அனைவரையும் உள்ளடக்கியது போல் விசேடமாக தோட்டத்தில் வாழும், அதாவது மலையகத்தில் வாழும் மலையக மக்களின் பிரச்சனைகளுக்கு எவ்விதமான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு முதலாவது வரவு செலவு திட்டமாக இந்த 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டம் அமையும் என்பது இவ்விடத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த வரவு செலவு திட்டத்தில் விசேடமாக தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பாகவும் அதே போல் அவர்களது உட்கட்டமைப்பு வசதிகள், வீட்டு வசதிகள், காணி வசதிகள் தொடர்பாகவும் நான் நினைக்கின்றேன். நேற்று ஜனாதிபதி அவர்கள் கூறிய அறிக்கையில் மீண்டும் ஒரு முறை வாசித்து பார்த்தால் அந்த அனைத்து விடயங்களையும் புரிந்து கொள்ள முடியும்.
ගරු මන්ත්‍රීතුමිය, තව විනාඩි 2ක් කාලයක් තිබෙන්නේ ඔබතුමියට.
மலையக மக்களை இல்லை என்றால் தோட்ட தொழிலாளர்களை எடுத்துக்கொள்ள போனால் 1992ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரையிலும் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் உயர்த்தப்படுவது 2 வருடத்திற்கு ஒரு முறை, 2 வருடத்திற்கு ஒரு முறை கூட்டு ஒப்பந்தம் மூலமாகவே இந்த சம்பள உயர்வு நடைபெற்றது. இந்த சம்பள உயர்வை பெற்றுக்கொள்வதற்காக 2025ஆம் ஆண்டுக்கு முதலில் நடைபெற்ற ஒவ்வொரு வரவு செலவு திட்டங்களிலும் தோட்ட தொழிலாளர்களின் தலைவர்கள் என்ற ரீதியில், தொழிற்சங்க தலைவர்கள் என்ற ரீதியில் மலையக மக்களின் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை மாத்திரமல்ல அவர்களது சகல உரிமைகளுக்காகவும் வீதிகளில் நின்று போராடிய ஒரு ஆள் நான். இது எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும். ஆனால் இப்படி போராட்டத்தின் மூலம் சம்பள உயர்வையும் அவர்களது உரிமைகளையும் பெற்றுக் கொடுக்கும் வேளையில் இந்த அரசாங்கம், எங்களுடைய அரசாங்கத்தில், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் சகலரையும் பிரதிநிதித்துவம் படுத்துவது போல் வரலாற்றில் முதன்முறையாக அரசாங்கத்தினால் வரவு செலவு திட்டத்தில் சம்பளத்தை அதிகரித்தது. இது வரலாற்று மிக்க ஒரு செயல் திட்டமாகும். இந்த சம்பள உயர்வானது உண்மையிலேயே கம்பெனிகள், அதாவது பல்தேசிய நிறுவனங்களுடன் பேசி அவர்கள் இந்த சம்பளத்தை உயர்த்துவதற்கு ஒரு முயற்சியும் எடுக்காத பட்சத்தில் அரசாங்கம், அதே போல் எங்களது தொழில் அமைச்சு, பெருந்தோட்டத்துறை அமைச்சு இணைந்து, ஜனாதிபதியும் இணைந்து இந்த பல்தேசிய கம்பெனிக்காரர்களிடம் பேசி பேசி அவர்களிடமிருந்து மலையக மக்களின் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து, உதாரணமாக சொல்ல போனால் கல்லில் நூல் இருப்பது போல் இவர்களிடமிருந்து இந்த 200 ரூபாயை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் கஷ்டப்பட்டோம்.
ගරු මන්ත්‍රීතුමිය, ඔබතුමියගේ කාලය අවසන්.
இந்த சம்பளத்தை கம்பெனிக்காரர்களிடமிருந்து 200 ரூபாவும், அதே போல் அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் 5000 மில்லியன் ரூபாய், இந்த சபையில் என்றோ ஒரு நாள் கூட நடக்காத ஒரு திட்டம் தான் 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கி தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தில் இன்னும் 200 ரூபாயை அரசாங்கத்தில் கொடுத்து 1750 ரூபாய் சம்பளத்தை
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමිය.
பெற்று கொடுப்பதற்கு ஆவணம் செய்யப்பட்டுள்ளது. ஒரு நிமிடம் வேண்டும் பிரதிக்குழுக்களின் தவிசாளர்கள் அவர்களே. இதை கூறும் போது ஜீவன் தொண்டமான் அவர்கள் சமூக வலைத்தளங்களிலும் மற்ற தோட்ட மக்களிடமும் சென்று இந்த அரசாங்கத்தினால் குறைந்தபட்சம் 10 ரூபாயாவது ஒதுக்க முடியுமா என்ற கேள்வியை அவர் எழுப்பினார். அவரிடம் நான் கேட்கின்றேன், 10 ரூபாய் ஒதுக்க முடியாது என்று நீங்கள் கூக்குரலிட்டுக் கொண்டிருந்த உங்களால் என்ன செய்ய முடியும்?
දෙන්න.
இன்று அரசாங்கம் 400 ரூபாய் சம்பளத்தை தோட்ட மக்களுக்கு, தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒதுக்கியுள்ளது வரவு செலவு திட்டத்தில்.
නම කියවුන්.
அதனால் நான் விசேடமாக கூறுகின்றேன், இதற்கு உங்களால் என்ன பதில் சொல்ல முடியும்?
අවසන් කරන්න.
இதற்கான பதிலை சொல்ல முடியுமா? அப்படி இல்லை என்றால், இதற்கு பதில் சொல்ல முடியவில்லை என்றால் உங்களது உறுப்பினர் பதவியை நிறுத்திவிட்டு வீட்டுக்கு செல்ல வேண்டும்.
අවසන්.
அது மாத்திரமல்ல, மலையக மக்களுக்கு எதிராக செயல்பட்ட நீங்கள் அனைவரும், விசேடமாக மலையகத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் நீங்கள் அனைவரும் மலையக மக்களிடம் கட்டாயம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதையும் நான் இவ்விடத்தில் கூறிக்கொள்கின்றேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමිය. අවසන් කරන්න. අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමිය.